Hi friends, அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்றைக்கி பஞ்சு போல் சாஃப்டான பளிச்சுன்னு வெள்ளையான இட்லிக்கும் மொறு மொறு தோசைக்குமான மெஷர்மெண்ட் தாங்க பார்க்க போகிறோம். மாவு அரைக்கிறச்ச நான் சொல்கிற சின்ன சின்ன டிப்ஸையும் ஃபாலோ பண்ணி செஞ்சு பாருங்கள். நிறைய பேருக்கு idli கல் மாதிரி வருதுன்னு ஃபீல் பண்ணுவீங்க, ஈவன் தோசையும் மொறு மொறுன்னு இல்லைன்னு ஃபீல் பண்ணுவீங்க. இந்த வீடியோவை பாருங்கள், உங்களோட டவுட்லாம் ரெக்டிஃபை பண்ணுற மாதிரி தாங்க நான் சொல்லியிருக்கேன். இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்கள் ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு அரிசி ஊற வச்சிடலாங்க. அகலமான பாத்திரம் எடுத்துக்கோங்க. நான் இன்றைக்கி நார்மல் டீ கிளாஸில் அஞ்சு கிளாஸ் சேர்த்து விட்றேங்க. நீங்கள் எந்த கப்பில் வேணால் அளந்துக்கலாம். ஆனால் மெஷர்மெண்ட் வந்து அஞ்சு கிளாஸ் idli அரிசிங்க. idli அரிசி அளக்கிறச்ச எப்பயுமே இந்த மாதிரி நல்லா குவிச்சு அளங்க. இந்த மாதிரி நல்லா குவிச்சு அளக்கணுங்க. நான் இன்றைக்கி குண்டு குண்டான idli அரிசி தாங்க வாங்கியிருக்கேன். பாருங்கள், இந்த மாதிரி வாங்கியிருக்கேன். எல்லா கடையிலையும் இந்த idli அரிசி அவைலபிளாக இருக்குங்க. இதோட காஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஒன் கேஜி ஃபார்ட்டி ருபீஸ் நான் வாங்குறது. சில ஷாப்பில் வேரி ஆகலாங்க. ஸோ அஞ்சு பங்கு idli அரிசி போட்டுட்டு நல்லா ஒரு நாலுலேருந்து அஞ்சு டைம் நல்லா அழுத்தம் கொடுத்து வாஷ் பண்ணிடுங்க, தண்ணி ஊற்றிட்டு. அப்போ தான் idli நல்லா பளிச்சுன்னு வருங்க. இதே ரேஷன் அரிசியாக இருந்தால் கொஞ்சம் கல்லுப்பு போட்டு ஒரு நாலஞ்சு டைம் வாஷ் பண்ணி கழுவிடுங்க. இப்போ தண்ணி ஊற்றிட்டு ஒரு ஃபோர் ஹவர்ஸ் அப்படியே ஊற வச்சுருங்க. நெக்ஸ்ட்டு ஃபஸ்ட்டு உளுந்து ஊற வச்சிடலாம். எந்த கப்பில் நீங்கள் அரிசியை அளந்தீங்களோ அதே கப்பில் ஒரு கப் உளுந்து எடுத்திருக்கேன். நல்லா பொங்க பொங்க எடுத்திருக்கேங்க. நான் நார்மல் உளுந்து எடுத்திருக்கிறதுனால பொங்க பொங்க எடுத்திருக்கேன். நீங்கள் நல்லா பிராண்டடாக ஆஷிர்வாத், உதயா இந்த மாதிரி பிராண்டடாக எடுத்தீங்கன்னா முக்கால் கிளாஸ் சேர்த்துக்கோங்க. ரேஷன் உளுந்து எடுத்தீங்கன்னா ஒன்றரை கிளாஸ் சேர்த்துக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு உபரி அதிகமாக கிடைக்கும். ஸோ இந்த டிப்ஸை ஃபாலோ பண்ணிக்கோங்க. இப்போ உளுந்தை வந்து தண்ணி ஊற்றிட்டு ரெண்டு டைம் வாஷ் பண்ணால் போதுங்க. உளுந்தை ரொம்ப அழுத்தி வாஷ் பண்ணக்கூடாது. இப்போ உ உளுந்தை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு தண்ணி ஊற்றி ஊற வச்சுருங்க. உளுந்தையும் ஃபோர் ஹவர்ஸ் ஊறணுங்க. ஸோ அரிசியும் உளுந்தும் இப்போ ஒரு ஃபோர் ஹவர்ஸ் ஊறணும். அப்போ தான் நல்லா உபரி கிடைக்கும். உளுந்தை வந்து எப்பயுமே ஃபோர் ஹவர்ஸ்க்கு மேலே ஊற வைக்காதீங்க. அப்படி ஊற வச்சிங்கன்னா idli நல்லா ப்ளஃபியாக வராதுங்க. ஸோ டைமிங் ரொம்ப முக்கியங்க. idli அரிசியும் உளுந்தும் ஒரு ஃபோர் ஹவர்ஸ் நல்லா ஊறட்டும். உளுந்து ஊறிடுச்சு. அந்த தண்ணியெல்லாம் வடிச்சிட்டு கிரைண்டரில் சேர்த்துடலாங்க. தண்ணி எதுவும் ஊற்றாதீங்க. இப்போ ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு அப்படியே அரைப்படட்டும். எப்பயுமே உளுந்து தான் ஃபஸ்ட்டு அரைக்கணும். அரிசி அரைச்சிட்டு உளுந்து அரைச்சிங்கன்னா கிரைண்டர் சூடாயிரும். கிரைண்டர் சூடாயிடுச்சுன்னா உளுந்து நல்லா உப்பி வராதுங்க. ஸோ இதான் ஃபஸ்ட்டு டிப்பேவும். இப்போ அஞ்சு நிமிஷம் வரைக்கும் தண்ணி ஊற்றாமல் அரைப்படட்டும். நெக்ஸ்ட்டு வீடியோவில் காமிக்கிற மாதிரி தண்ணி தெளித்து தெளித்து அரைங்க. எப்பயுமே உளுந்துக்கு தண்ணி தெளித்து தாங்க அரைக்கணும். இதுதான் செகண்ட் டிப்பு. இப்போ பாருங்கள், அந்த உளுந்து பிசு பிசுப்பு தன்மையினால் கிரைண்டரில் நல்லா ஒட்டிக்கோங்க. ஸோ அப்பப்போ நல்லா கை வச்சு நல்லா எடுத்து கொடுத்து அரைங்க. அப்போ தான் எல்லா உளுந்தும் நல்லா ஈக்குவலாக அரைப்பட்டு வருங்க. இப்போ பாருங்கள், அரை மணி நேரம் ஆயிடுச்சு. உளுந்து நல்லா ப்ளஃபியாக வெண்ணெய் மாதிரி சாஃப்டாக திரண்டு வந்துருச்சுங்க. இப்போ எப்படி பதம் பார்க்கணும்னா ஒரு பவுலில் தண்ணி வச்சுக்கோங்க.
இப்போ நம்ம அரைப்பட்ட உளுந்து எடுத்து போட்டோம்னா அப்படியே ஸ்ப்ரெட் ஆகாமல் அப்படியே பொத்துன்னு கீழே விழுந்து அப்படியே மிதக்கணுங்க. இதுதான் கரெக்டான பக்குவம். இந்த பக்குவம் வரவுமே உளுந்து அரைப்படுறதை ஸ்டாப் பண்ணிடுங்க. ஏன்னா அதுக்கு மேலே உளுந்து அரைச்சிங்கனாலும் idli வந்து நல்லா உப்பி வராதுங்க. ஸோ இந்த டிப்ஸை ஃபாலோ பண்ணிக்கோங்க. இப்போ இதை ஒரு பவுலுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடலாங்க. நான் இன்றைக்கி வெந்தயம் சேர்க்கலைங்க. இந்த மழை சீசனில் வெந்தயம் சேர்த்தோம்னா எங்களுக்கு சேராது. நீங்கள் விருப்பப்பட்டால் ஒரு ஸ்பூன் சேர்த்து உளுந்து கூடயே ஊற வச்சு அரைச்சிக்கலாங்க. அரிசி அரைச்சிடலாங்க. அரிசி தண்ணியெல்லாம் வடிச்சிட்டு கிரைண்டரில் சேர்த்துக்கோங்க. கிரைண்டரில் சேர்க்குறதுக்கு முன்னாடி அரை கிளாஸ் தண்ணி சேர்த்துட்டு அதுக்கப்புறம் அரிசியை போட்டுக்கோங்க. அரிசி அரைக்கிறச்ச இந்த ஒரே ஒரு டிப்ஸை மட்டும் ஃபாலோ பண்ணிக்கோங்க. அரிசி எப்பயுமே ரொம்ப வழுவழுன்னு அரைக்கக்கூடாதுங்க. கொஞ்சம் கொர கொரப்பாக இருக்கிற மாதிரி அரைக்கணும். சன்னமான ரவை இருக்கும் பார்த்தீங்களா, அந்த ரவை பதத்துக்கு அரைக்கணுங்க. உளுந்தை தான் நல்லா வழுவழுன்னு வெண்ணெய் பதத்துக்கு அரைக்கணுங்க. ஸோ இந்த டிப்ஸை மட்டும் ஃபாலோ பண்ணிக்கோங்க. பாருங்கள், அரிசி அரைப்பட்டுருச்சு. இப்போ வீடியோவில் பார்த்தீங்கன்னா அரிசியை தொட்டு பார்க்கும்போது அந்த மணல் மணலாக இருக்குங்க. இதுதான் கரெக்டான பக்குவம். இந்த பக்குவத்தில் அரைச்சாதான் உங்களுக்கு idli நல்லா சாஃப்டாக கிடைக்குங்க. இப்போ அரிசி அரைப்பட்டுருச்சு. இதை நம்ம ஒரு பவுலுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடலாங்க. உளுந்து மாவையும் அரிசி மாவையும் நல்லா கை வச்சு மிக்ஸ் பண்ணிட்டேங்க. நெக்ஸ்ட்டு பாருங்கள், புளிக்க வைக்கிறதுக்காண்டி கொஞ்சம் உப்பு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிட்டேங்க. இது இப்போ நல்லா புளிக்கட்டுங்க. பாருங்கள், எயிட் ஹவர்ஸ்க்கு மேலே ஆயிடுச்சு. நல்லா புளிச்சிருச்சுங்க. இந்த அளவுக்கு நல்லா பொங்கி வரணும். நல்லா பொங்கி வந்தால் மட்டும்தான் நல்லா idli சாஃப்டாக இருக்குங்க. ஸோ நல்லா புளிக்க வச்சுருங்க. இப்போ கரண்டியை வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துருங்க. ரொம்ப நேரம் வச்சு மிக்ஸ் பண்ணக்கூடாதுங்க. கொஞ்சம் அளவாக தான் மிக்ஸ் பண்ணணும். அப்போ தான் idli சாஃப்டாக இருக்கும். ரொம்ப கரண்டியை வச்சு மிக்ஸ் பண்ணிகிட்டே இருக்கக்கூடாது. இப்போ idli தட்டில் idli ஊற்றிடலாங்க. idli ஊற்றும் போது ஒரு டிப்ஸை ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஒரு கரண்டி மாவு எடுத்திங்கன்னா அந்த குழியில் வந்து அப்படியே ஒரு டைமில் ஊற்றிடுங்க. எகெயின் மாவு எடுத்து அதே குழியிலேயே ஊற்றக்கூடாதுங்க. ஸோ இந்த டிப்ஸை ஃபாலோ பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு தண்ணி idli பாத்திரத்தில் இந்த அளவுக்கு கொதிக்கணுங்க. கொதிச்சதுக்கு அப்புறம் தான் நீங்கள் idli தட்டை உள்ளே வச்சு வேக வைக்கணும். இப்போ உள்ளே வச்சு வேக வச்சாச்சுங்க. இப்போ பாருங்கள், idli நல்லா வெந்துருச்சு. புசு புசுன்னு நம்மளோட சாஃப்டான குஷ்பு idli ரெடி ஆயிடுச்சுங்க. பாருங்கள் எந்த அளவுக்கு நல்லா பளிச்சுன்னு இருக்குன்னு. பாருங்கள், நான் பிளேட்டுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிட்டேன். பாருங்கள் எவ்வளோ சாஃப்டாக இருக்குது பாருங்கள். நான் ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன். நம்ம கேக்கெலாம் கட் பண்ணி சாப்பிடுவோம் பார்த்தீங்களா, கேக் எந்த அளவுக்கு சாஃப்டாக இருக்குமோ அந்த அளவுக்கு ரொம்ப ரொம்ப சாஃப்டாக இருக்குங்க. ஸோ நான் சொன்ன அளவுகளை பயன்படுத்தி நீங்களும் செய்து பாருங்கள். இப்போ இதே மாவை பயன்படுத்தி தோசை வார்த்துடலாங்க. இந்த அளவுக்கு கெட்டியாக இருந்தால் தோசை வார்க்க வராது. கொஞ்சமாக தண்ணி ஊற்றி மிக்ஸ் பண்ணிக்கிறேன். இப்போ பாருங்கள், தவாவில் தோசைக்கல் வச்சாச்சு. இதே மாவை பயன்படுத்தி தோசை வார்த்துடலாங்க. பாருங்கள், சூப்பராக ஸ்மூத்தாக எவ்வளோ கிறிஸ்பியாக மொறு மொறுன்னு தோசை வந்திருக்கு பாருங்கள். ஸோ நீங்களும் இதே மாதிரி செய்து பாருங்கள். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ஃபைனலாக நம்மளோட இட்லியும் மொறு மொறு தோசையும் ரெடி ஆயிடுச்சு.
நம்ம இன்றைக்கி இதில் ஜவ்வரிசியோ வெந்தயமோ அவலோ எதுவுமே சேர்க்கலைங்க. ஸோ எதுவுமே சேர்க்காமலே நல்லா புசு புசு இட்லியும் மொறு மொறு தோசையும் கிடச்சிருக்குங்க. ஸோ நீங்களும் நான் சொன்ன டிப்ஸை ஃபாலோ பண்ணி செய்து பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக், ஷேர், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.